புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 15 தொடக்கம் 20. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எறியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களை கொண்டே இனம் கண்டுகொள்வீர்கள். சிந்தனை: அவர்களுடைய செயல்களை கொண்டே இனம் கண்டு கொள்வீர்கள். இவ்வாறு இன்றைய வாசகம் முடிவுறுகின்றது. எங்களுடைய வாழ்வில் அல்லது மற்றவர்களுடைய வாழ்வில் இடம்பெறும் கடவுளின் செயல்களை இனம் கண்டுகொள்ள நடைமுறைக்கு ஏதுவான ஓர் எளிமையான வழியை மேற்கண்ட இறைவார்த்தை கூறுகின்றது. எமது வாழ்விலே கடவுளின் அரசை கட்டியெழுப்பக்கூடிய நல்ல கனிகளை கண்டுகொள்ள முடிகிறதா? நல்ல கனியோ கெட்ட கனியோ, சிலர் சொற்ப கனிகளை காண்பர், சிலர் எதையுமே காணார். மற்றவர்கள் நிறைய கனிகளை காண்பர். அவை இந்த உலகில் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த கனிகள் மற்றவர்களின் வாழ்வில் செல்வாக்கும் செலுத்தும். அவர்களுடைய பொதுப்பணிகள் உண்மையான மாற்றங்களை கொண்டு வரும். அந்த மாற்றங்கள் நல்லதுக்காகவோ அல்லது கெட்டதுக்காகவோ ஆனதாகவும் இருக்கலாம். உலகத்தில் கடவுளின் செயல்களை இனம் கண்டு கொள்ள வேண்டுமென்றால் முதலில் அவற்றை நாங்கள் எமக்கு புறத்தில் வைத்து நோக்க வேண்டும். தீமை எப்போதும் ஏமாற்றும் தன்மை கொண்டது. கெட்ட கனிகளை நல்ல கனிகளாக இந்த உலகம் காட்டும்.
உதாரணமாக, கருக்கலைப்பு சட்டபூர்வமாக்கப்படுவதென்றால் உலகில் உள்ள பலரால் அது ஒருவருடைய தேர்வு செய்யும் உரிமை என்றும் ஒருவருடைய சுகாதாரம் சார்ந்த செயல் என்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் பிறக்காத ஒரு குழந்தையை வேண்டுமென்றே அழிப்பது கெட்ட மரத்தில் இருந்து வரும் கெட்ட கனி என்பது உண்மையல்லவா? மேலும் பல மனித நேய குழுக்கள், பெரும் கொடையாளிகள் தங்களின் செயல்கள் கெட்டனவாக இருந்தாலும் அவற்றை நல்ல கனிகள் என்றே முன்வைக்கின்றனர். ஆனால் இதற்கு மாறாக பலர் ஓர் உயிர் கருத்தரிக்கப்பட்ட தருணத்தில் இருந்து அது வளர்ந்து இயற்கை சாவு எய்யும் வரை உயிருக்கு அளிக்க வேண்டிய அதிக மதிப்பை கொடுக்க கடினமாக உழைக்கின்றனர். அவ்வாறே அவர்கள் திருமணத்தையும் கடவுள் வடிவமைத்தபடி அதன் புனித தன்மையை நிலைநாட்ட உழைக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களை இந்த உலகு வேற்றுமை பாராட்டுபவர்கள், மதவாதிகள், கடவுள் பயத்தை உண்டு பண்ணுகின்றவர்கள், வெறுக்கத்தக்கவர்கள் என்று முத்திரை குத்துகின்றது. ஆனால் மிகவும் தியாகத்துடன் செயல்படும் அவர்களின் உழைப்பு உண்மையிலேயே கடவுளின் அரசுக்கு நல்ல பயனாக அமைகின்றது. எங்கள் வாழ்வு எப்படியாக உள்ளது? எங்கள் செயல்களை ஆய்வு செய்யும் போது அச்செயல்களில் இருந்து புறப்படும் கனிகள் எங்கிருந்து உற்பத்தியாகின்றன? போலியான இரக்க உணர்வில் இருந்தா, அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சுயநலம் சார்ந்த பணியில் இருந்தா, உண்மைக்காக நிற்கும் போது விமர்சிக்கப்படுவோம் என்ற பயத்தில் இருந்தா வருகின்றன, அல்லது உண்மையான இறை அன்பில் இருந்து வருகின்றனவா, அல்லது கடவுள் வெளிப்படுத்திய உண்மைகளில் இருந்து வருகின்றனவா, அல்லது துணிவோடு அறிவிக்கப்படுகின்ற நற்செய்தியில் இருந்து வருகின்றதா? நல்ல கனிகள் எப்போதும் விண்ணக தந்தையிடம் இருந்தே வரும். அவை எப்போதும் நம்பிக்கை உண்மையின் கண்ணாடிகளாக இருக்கும். போலியான இரக்கம், பொய்யான குற்றச்சாட்டுக்கள், துன்புறுத்தல்கள் போன்ற இந்த உலகத்தின் கெட்ட மரங்களில் இருந்து கெட்ட கனிகளே வரும். நாங்கள் கடவுளிடம் இருந்து வருகின்ற நற்கனிகளாக இருக்க உழைக்க வேண்டும். எம்மை சூழவுள்ள தீமையின் மத்தியில் நல்லதை செய்ய முழுமையான அர்ப்பணம் தேவை. இயேசு காட்டுகின்ற இந்த எளிமையான உருவகத்தை இன்று சிந்திப்போம். எம்மை சூழவுள்ள நல்ல மற்றும் கெட்ட கனிகளை தெளிவாக பார்க்கிறோமா? எங்கள் வாழ்வு எத்தகைய கனிகளை கொடுக்கின்றது?
இவற்றை நாங்கள் கூர்ந்து பார்ப்போம். இந்த உலகத்தின் கனிகளையும் இனம் கண்டுகொள்வோம். நல்ல கனிகளை தேடுவோம். நல்ல கனிகளை எமது வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, உமது அரசு எங்கள் மத்தியில் கட்டியெழுப்பப்பட எமது வாழ்வின் நற்கனிகள் பயனளிப்பனவாக. ஆமென்.